السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين والشاهدين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பத்து நாள் திருவிழா இன்று மாலை துவங்க இருக்கிறது. தில்ஹிஜ்ஜாவினுடைய பிறை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபிலே பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே வளைகுடா நாடுகளில் மக்கம் சேர்ந்த மக்கா, மதீனா, அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகளில் தில்ஹிஜ்ஜாவினுடைய பிறை பார்க்கப்பட்டு உறுதியும் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இன்று பிறகு இருக்கும் தில்ஹிஜ்ஜாவில் அவனுக்கு பொருத்தமான நல்ல அமல்கள் செய்து அவனுடைய பொருத்தத்தை பெற்றிடவும் அவனுடைய ஷரியத்தின்படி வாழ்ந்து நாளை மறுமையில் வெற்றியோடு நாம் சொர்க்கம் செல்லவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த வாரத்தினுடைய செய்திகளாக முதல் செய்தி தில்ஹிஜ்ஜாவினுடைய ஒழுக்கங்களில் முதலாவது நமக்கு பிரத்யேகமாக சொல்லப்பட்டிருப்பது, குர்பானி கொடுப்பவர்கள் கொடுக்காதவர்கள் எல்லோருக்குமே தில்ஹிஜ்ஜா பிறை பார்த்ததிலிருந்து பெருநாள் தொழுகை வரைக்கும் நகம் முடி ஆகியவை களையாமல் இருப்பது முஸ்தஹப் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த விஷயங்களை பின்பற்றுறோமோ இல்லையோ, இந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு தெரிந்து உம்மத்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு முழு மார்க்கத்தையும் பின்பற்றுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அடுத்த செய்தி, நாம் எல்லாம் நினைத்தது போல் நடைபெறவில்லை, மாறி இருக்கிறது என்று கலக்கமுற்றிருக்கிறோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், நன்மை எது என்பது அவனுக்கு தெரியும். இருநூறு கோடி முஸ்லிம்களின் துவா என்ன ஆனது, ஏன் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று எல்லோருமே யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அல்லாஹ் இதிலும் நன்மையை செய்திருக்கிறார். எத்தனையோ மதரசாக்கள்ல மாணவர்கள், உஸ்தாதுமார்கள் அத்தனை பேரும் நோன்பு நோற்றார்கள், தஹஜ்ஜுத் தொழுதார்கள். அல்லாஹ் எங்களுக்கு அச்சுறுத்தாத ஒரு ஆட்சி அமைத்துதா என்று கேட்டார்கள். நாமெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிருக்கான். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? கபூல் செஞ்சிருக்கான். நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்வேன். ஆண் பிள்ளை பெற்றால் சந்தோஷம், பெண் பிள்ளை பெற்றால் கவலை என்று இருக்கிற உலகத்தில் சில நேரங்களில் அல்லாஹ் இப்படி நிகழ்த்தி காட்டுவான். ஆம்பளை பிள்ளைய பெற்றுட்டு அழுவான், பொம்பளை பிள்ளை பெற்றுட்டு சந்தோஷப்படுவான். நடக்குது, கண்ணால பார்த்தேன் ஒரு இடத்துல. இரண்டு பெண்கள் கருவுற்றிருக்கிறார்கள். அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண்ணுடைய வீட்டில் அந்த பெண்ணோடு பிறந்த அத்தனை பேரும் ஆண் மக்கள். இந்த பெண்ணுக்குமே இதற்கு முன்னால் பிறந்த ரெண்டு பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை. இந்த மூணாவது பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு துவா செஞ்சாங்க. ரொம்ப நேர்த்திக்கனவெல்லாம் நேர்த்திட்டாங்க. இன்னொரு பெண் பிறப்பதெல்லாம் பெண்ணாகவே இருக்கிறது என்று ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ் நிகழ்ச்சியை மாற்றி காட்டுறான். எங்கே ஆண் குழந்தை வேண்டும் என்று தவமாக இருந்தார்களோ அங்கே பெண் குழந்தை பிறக்கிறது. மகிழ்ச்சியோடு அதை உச்சி முகர்ந்து அதை அளவலாகி சந்தோஷப்படுகிறார்கள். பிறந்திருக்கிறது பொம்பளை பிள்ளை.
பிறந்திருக்கிறது பொம்பளை பிள்ளை. அவங்க கேட்டாங்க, பெண் பிள்ளை ஆண் பிள்ளை பிறந்தால் நல்லது என்று கேட்டார்கள். இங்கே அடுக்கடுக்கான ஆண் குழந்தை இருக்கிறது, பெண் குழந்தை பிறந்த வீட்டில் அங்கே ஆனந்தப்படுகிறார்கள். நான் கேட்டது போன்று பெண் குழந்தை வந்திருக்கிறது என்று. ஏற்கனவே அடுக்கடுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இப்பவும் அதுக்கு ஆம்பளை பிறந்துச்சுன்னா யார் முகத்திலையுமே சந்தோஷமே இல்லை. என்னங்க ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சந்தோஷம், ஏற்கனவே வரிசையா அதானே இருக்கு. அது போன்று அமர வைத்தும் அல்லாஹு தஆலா சந்தோஷத்தை பிடுங்கி இருக்கிறார். அமர வைத்தும் இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு நிம்மதியா இருக்க மாதிரி தெரியல. நீங்க எல்லாம் கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல. ஊடகங்களில் அவருடைய முகத்தில் இன்றைக்கு ஒரு சந்தோஷம் தெரியவில்லை. அல்லாஹ்வால் இதுவும் முடியும். திருமுறையில் குர்ஆனில் அவன் தெளிவாக சொல்வான், குலில்லாஹும்ம மாலிக்கில் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. ஆட்சியாளர்களுக்கு எல்லாம் ஆட்சியாளனே, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை தருகிறாய், நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றுகிறாய், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், நாடியவர்களை கேவலப்படுத்துகிறாய் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஜெயிச்சு சந்தோஷம் இல்லை. ஜெயிச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா, வெளிப்படையா உதாரணம் சொன்னோம்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய விஐபி வீட்டு கல்யாணம், மிகப்பெரிய விஐபி ஆளுங்கட்சியிலிருந்து எதிர்கட்சியிலிருந்து நிறைய விவிஐபி எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மேடையில் மாப்பிள்ளைய வந்து எவனும் கண்டுக்கிற மாட்டான். என்ன சொல்லுவான்? மாப்பிள்ளை ஒரு ஓரமா உட்கார்ந்து இருப்பார். அதோ வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாருன்னு சொல்லி அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வரவழைத்து அவர்களை அமர வைத்து அவரை பேச சொல்லி அவருக்கு பின்னாடி வாழ்க ஒழிகன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்களே ஒழிய மாப்பிள்ளை எவனும் கேர் பண்ணவே மாட்டான். சொல்ல போன சாப்பிட்டியான்னு கூட மாப்பிள்ளையை கேட்க மாட்டான். ஆனா நிகழ்ச்சியின் நாயகன் அவன் தான். நிகழ்ச்சி நாயகன் அவன் தான். அது ஒன்று இந்திய துணைக்கண்டத்திற்கே மிக முக்கியமான பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த பொறுப்பில் அல்லாஹ் அமர வைத்து சந்தோஷத்தின் ஆணியை பிடுங்கி விட்டார். சந்தோஷத்தின் ஆணியை பிடுங்கி இருக்கிறார். அல்லாஹ் இதில் ஒரு நன்மை வைத்திருக்கிறார். இதே நேரத்தில் நமக்கு இன்னொரு படிப்பினையும் இருக்கிறது. என்ன படிப்பினை? இவ்வளவு துவா கேட்டமே, ஏன் இப்படி நடந்திருக்குன்னு சொன்னா, உண்மையிலேயே ஒரு கணக்கெடுத்து சொல்கிறார்கள், துஆ செய்தவர்களை விட செய்யாதவர்கள் அதிகம்.
துவா செஞ்சவங்களை விட செய்யாதவங்க அதிகம். அதான் அவங்க தான் கேட்கிறாங்கல்ல, யாரு அவங்க தான் கேட்கிறாங்களே, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெளிப்படையாவே சொல்கிறார்கள், நாம் என்ன செய்தி என்ன, யார் வந்தால் என்ன, யார் வராவிட்டால் என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் என்று இருந்த இறை நம்பிக்கையின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கை தளர்ந்ததின் காரணமாக இன்னும் நீங்கள் இறைவனை முன்னோக்க வேண்டும் என்று அல்லாஹ் உணர்த்தி இருக்கிறார். என்ன செஞ்சிருக்க? உங்களுடைய முஸ்லிம்களாகிய நீங்கள் முன்னோக்க வேண்டியது அல்லாஹுவை என்ற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக தந்திருக்கிறார். ஒப்புக்கொள்கிறோம் இறைவா, எங்களுடைய உன்னிடத்திலே முன்னோக்குவதில் சற்று குறைபாடு செய்திருக்கிறோம், நீ இன்றி அணுவும் அசையாது என்று நாங்கள் நம்பவில்லை. எனவே இப்பொழுது நீ சரிபாதிக்கு நம்பிக்கை தந்திருக்கிறாய், இன்னும் வெற்றியை தருவாய் என்று நம்புகிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்னொரு பெரிய விஷயம், நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம், எங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லாத நிலை வர வேண்டும் என்று. அதையும் அல்லாஹ் தந்துட்டான். ஏன்னா அவனே பயந்துகிட்டு இருக்கான், அவன் எங்க நம்மள பயமுறுத்துறது என்னங்க? அவர்களே அஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களை நீங்கள் இங்க போங்க அங்க போங்க, இந்த சட்டம் அந்த சட்டம், இதெல்லாம் சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாமல் போகும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இத்தனை செய்த இறைவன் இன்னும் செய்ய காத்திருக்கிறான். அவனையே நம்புவோம். அல்லாஹ் தஆலா இன்னும் நிறைய நன்மைகளை தருவானா. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, உலகத்தின் மூலை முடுக்குகள் இருந்தெல்லாம் புறப்பட்டு ஈசல்களை போன்று அந்த காபத்துல்லாவை சுற்றி அங்கே சுற்றி கொண்டிருக்கிறார்கள் லட்சோப லட்சம் ஹாஜிகள். காபா எப்படிப்பட்ட ஒரு கட்டிடம் தெரியுமா? உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருளின் மீது பிரியம், ஆசை, காதல் இருக்கிறது. ஆனால் காபாவை நம்பக்கூடியவர்கள் தான் காபாவை காதலிக்கிறார்கள் என்று இல்லை. காபாவையை ஏற்றுக்கிறாதவனுக்கு கூட காபாவை பார்க்கணும்னு ஆசை. அவருடைய உள்ளத்துல ஈமான் இல்லை, அவர் இஸ்லாத்தின் படி வாழவில்லை. ஆனால் அவருக்குள்ள ஒரு ஆசை இருக்கிறது, என்னுடைய வாழ்நாளில் அந்த காபாவை ஒரு முறையாவது பார்த்து விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இதுதான் காபாவின் மீது உள்ள காதல். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கு. நான் சொல்லுவேன் அடிக்கடி, முஸ்லிம்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான ஆசை இருக்கிறது, பேராசை இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இருநூறு கோடி முஸ்லிம்களுக்கும் ஒரு ஆசை இருக்கிறது என்று சொன்னால், அது என் கண்ணால் காபாவை பார்க்க வேண்டும், என் கையால் காபாவை தொட வேண்டும்.
என் கண்ணால் காபாவை பார்க்க வேண்டும், என் கைகளால் காபாவை தொட்டு விட வேண்டும் என்று ஆசை. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காபா எப்படிப்பட்ட ஒரு கந்தர்வ விஷயத்தை உள்ளே கொண்டிருக்கிறது தெரியுமா? பூமியை அல்லாஹ் தஆலா காபாவை வைத்துத்தான் விரித்தான். ஒரு படம் வரையணும்னு சொன்னா, ஒரு ஸ்கெட்ச் போடணும்னு சொன்னா, ஒரு சென்டர் பாயிண்ட் வேணும், ஒரு சென்டர் பாயிண்ட் வேணும். சென்டர்ல மைய புள்ளி வைத்துத்தான் அதிலிருந்து படத்தை வரைவார்கள். இது போன்று இந்த பிரம்மாண்டமான பூமியை, இந்த பிரம்மாண்டமான உலகத்தை, அந்த சராசரத்தை அல்லாஹ் தஆலா காபாவை மைய பகுதியாக வைத்துத்தான் விரித்ததாக சொல்கிறார்கள். எந்த மூலையில் இருந்தாலும் காபா மைய பகுதியில் இருக்கிறது. நமக்கு அது மேற்கிலே இருக்கிறது, சிலருக்கு அது கிழக்கிலே இருக்கலாம், சிலருக்கு அது வடக்கிலேயும் தெற்கிலேயும் இருக்கலாம். எந்த திசையில் இருந்தாலும் காபாவின் திசை நோக்கினால் தான் உங்கள் வணக்க வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் ஆணையிட்டு இருக்கிறார். இங்கே ஒரு விந்தையான ஒரு விஷயம், ஒரு ஆச்சரியமான விஷயம். முஸ்லிம்கள் எந்த உருவத்தையும் தொழ மாட்டார்கள், எந்த கட்டிடத்தையும் அவர்கள் வணங்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், எங்கிருந்த போதிலும் உங்கள் முகம் காபா பக்கம் இருக்க வேண்டும் என்று சொன்ன ஒற்றை ஆணைக்காக, ஒரு ஒற்றை கட்டளைக்காக எங்கிருந்த பொழுதும் கிப்லா எங்கே இருக்கிறது என்று கேட்டு, திசை தெரியாத திக்கிலே இருந்தாலும் கூட கிப்லா எங்கே இருக்கிறது என்று கேட்டு திரும்பி தொழுகிறோம். இதுவும் விந்தைதான். நான் திசையை தொழ மாட்டேன், நான் கட்டிடத்தை வணங்க மாட்டேன், அல்லாஹ் சொன்னான், எனவே காபாவை பார்க்கிறேன். ஒரு வக்து தொழுக, ஒரே ஒரு வக்து காபாவுல தொழுதா ஒரு லட்சம் ரக்காத், ஒரு லட்சம் தொழுகை தொழுததாக என் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு வக்து இன்னைக்கு லொஹர் எங்க தொழுதான்? காபத்துல்லாஹ்ல அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான். அங்கே தொழுதால் ஒரு லட்சம் தொழுகை தொழுததாக நன்மை கிடைக்கும் என்றார்கள் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் கணக்கிட்டு பார்க்கிறோம், ஒரு லட்சம் தொழுகை தொழுகணும்னு சொன்னா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒருத்தன் வாழணும். ஒரு லட்சம் தொழுகை தொழு வக்து, ஒரு லட்சம் வக்து கிடைக்கணும்னு சொன்னா எத்தனை வருஷம் இருக்கணும்? ஐம்பத்தஞ்சு வருஷம் நான் வாழணும். ஐம்பத்தி அஞ்சு வருஷமும் பிறப்பு முதல் இறப்பு வரை காபாவில் இருக்கணும். சாத்தியமா? சாத்தியமே இல்லை. ஒரே ஒற்றை நேர தொழுகை அங்கே தொழுதால் ஒரு லட்சம் தொழுகை தொழுத நன்மை அல்லாஹ் தஆலா வாரி தருகிறார்.
ஒரு நாள் அஞ்சு வருஷம் தொழுதோம், இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷம். சுபஹானல்லாஹ், அஞ்சு வருஷம் தொழுதோம்னு சொன்ன இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் தொழுத நன்மை இதெல்லாம் கிடைக்குமா? அதுக்காகத்தான் முஸ்லிம்கள் உள்ளத்திற்குள்ளேயே புதைத்து வைத்திருக்கிறார்கள், யா அல்லாஹ், நான் உன்னை காபாவை காணாமல் கபருக்கு வரக்கூடாது. என்ன ஆசைங்க? நான் உன் காபாவை காணாமல் கபருக்கு வந்து விடக்கூடாது. வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு சந்தர்ப்பம் நீ தந்துவிடு, உன்னுடைய காபாவை கிடு பிடிச்சு அழுது கொட்டி விடுவேன் என்று நாம் இருக்கிறோம். இதுல பதினஞ்சு நாள் தங்குனா எவ்வளவு? இப்ப ஹஜ்ஜுக்கு போகும்போது கிட்டத்தட்ட முப்பது நாள், முப்பது நாள் நாற்பது நாள்லாம் இருக்கு. ஒரு காலத்துல கப்பல்ல போகும்போது ஆறு மாசம் போனாங்க. இப்ப எல்லாம் சுருக்கி ஹஜ்ஜுங்கிறதே இப்ப எவ்வளவு வந்துச்சுன்னு சொன்னா பிசினஸ் கிளாஸ். ஹஜ்ஜு எவ்வளவுங்க? பிசினஸ் கிளாஸ் முப்பது நாள். முப்பது நாள்ல எவ்வளவு? இங்க இருபத்தி ரெண்டு நாள், அங்க எட்டு நாள், இப்படித்தான் பிரிக்கிறாங்க. காபத்துல்லால இருபத்தி ரெண்டு நாளும் மதீனாவில் எட்டு நாட்களும். இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று நினைத்து பாருங்கள். இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரஹ்மத்துகளை அல்லாஹ் காபாவின் மீது இறக்குகிறார். ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரஹ்மத்துகளை அல்லாஹ் இறக்குகிறார். அதிலே அறுபது நன்மைகள் காபத்துல்லாவை சுத்தி தவாஃப் வர்றவங்களுக்கு, காபத்துல்லாவை சுத்தி தவாஃப் வர்றவங்களுக்கு அறுபது நன்மைகள், நாற்பது நன்மைகள் அங்கே தொழக்கூடியவர்களுக்கு. இதுவும் ஒரு ஆச்சரியம். உலகத்திலேயே முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற அமல்களிலேயே அதிக நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னு சொன்னா தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது நாங்க ரசூலுல்லாஹ். மரண நேரத்தில் கூட தொழுகையை பத்தி தான் பேசினாங்க. அப்படிப்பட்ட மகத்தான கடமை இங்கே காபாவில் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறது. முதல் இடத்திற்கு காபாவை வலம் வரக்கூடியவர்கள், வெறுமனை சுற்றி வரக்கூடியவர்களுக்கு அறுபது நன்மை, காபாவில் தொழக்கூடியவர்களுக்கு நாற்பது நன்மை. சரி, அறுபது நாற்பது நூறு ஆயிரத்தி, மிச்சம் இருபது யாருக்கு? சும்மா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தானே. அல்லாஹு அக்பர். பார்ப்பதற்கு நன்மை இருக்குன்னு சொன்னா அது காபத்துல்லா. பார்ப்பதற்கு நன்மை இருக்குன்னு சொன்னா காபத்துல்லா. சில சந்தர்ப்பங்கள்ல நான் சொல்லி இருப்பேன், குர்ஆன் ஓதவே தெரியல, பார்த்துக்கிட்டு இருந்தாலே நன்மை.
என் அன்னையும் தந்தையும் அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தாலே நன்மை. இதே போன்று காபா, கண்ணுக்கு முன்னால் காபா, ஏதோ ஒரு பாடுபட்டு கஷ்டப்பட்டு என்ன செஞ்சுட்டேன், காபத்துல்லாவுக்கு வந்துட்டேன். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எத்தனை நன்மைங்க சொல்லுங்க, முடிச்சிருக்கமா இல்லையான்னு பார்க்கணும். இருபது நன்மை. சிம்பிளா பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பார்த்து கொண்டிருந்தாலே போதுமே, பார்த்து கொண்டிருந்தாலே இருபது நன்மைகள் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, காபத்துல்லாவுக்கு வரக்கூடிய மூமின்களுடைய உள்ளம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு தாய் அவள் பெற்றெடுத்த குழந்தையை பிரிந்து விடுகிறார். ஒரு தாய் என்ன செய்யறா? அவ பெற்றெடுத்த பச்சிளம் குழந்தை பால் குடிக்கிற பிள்ளையை பிரிஞ்சிடறா. அப்படி பிரிஞ்சிருக்கும் போது ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, இந்த தாய் தன்னுடைய உறக்கம் தொலைக்கிறாள், உணவை தொலைக்கிறாள், நிம்மதி தொலைக்கிறாள், அழுது மடிகிறாள். என் பிள்ளை என்ன ஆனாலும் தெரியலையே, எங்க போனாலும் தெரியலையே, சாப்பிட்டானா சாப்பிடலையா, எதுவும் செஞ்சிச்சா செய்யலையா, உயிரோட இருக்கானா தெரியலையா, யாருக்கிட்ட மாட்டினான்னு தெரியலையே, என்ன கஷ்டப்படுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இந்த தாய் உருகி ஓடாய் செய்து விடுவார். சிறிது நாட்கள் கழித்து அந்த குழந்தை அவள் கண்களிலே தென்பட்டால் அவளுக்கு எப்படி ஒரு உணர்வு இருக்குமோ அப்படி உணர்வு மூமினாகிறவர் காபத்துல்லாவை பார்க்கும் போது வரும். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் நசீபை தருவானாக. ஒரு பிரிந்த தாய் குழந்தையை பார்க்கிறதை அதை விட அதிகமாக பீறிட்டு வரக்கூடிய உணர்வை மூமின்கள் காபத்துல்லாவா பார்க்கும்போது அல்லாஹ் தர்றான். அதனாலதான் முதல் முதல்ல காபத்துல்லாவை பார்க்கும்போது நீங்க கேட்கிற துவா கபூல் ஆகும்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் லுக், முதல் பார்வையாக கிபிலாவை நான் காபத்துல்லாவை பார்க்கின்ற பொழுது என்ன கேட்கிறோமோ அந்த துவா கபூலாயிரும். அப்ப போறதுக்கு முன்னாடி இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நீங்க எந்த வழிகாட்டுதல் எந்த ஒரு குரூப்ல போனாலும் சரி, அங்கே வழிகாட்டக்கூடிய முஅல்லிம்கள், ஆலிம்கள், உலமாக்கள் சொல்லிடுவாங்க, காபத்துல்லாவுக்கு முதல் முதல்ல கூட்டிட்டு போகும்போது நிமிர்ந்து போகாதீங்க, குனிஞ்சு நடந்து வாங்க. முதல் முதலில் காபாவை பார்க்கின்ற பொழுது நீங்கள் பாதங்களை பார்த்து நடந்து வாருங்கள், வேற யாரையும் பார்த்திடக்கூடாது, யாரு முகத்தை நீங்க பார்த்திடக்கூடாது. முதல் பார்வை காபாவின் மீது முழு வியூ கிடைக்கணும்னு சொல்லி குனிந்தே வாருங்கள், குனிந்தே வாருங்கள் கூட்டிட்டு போவாங்க. எப்ப காபத்துல்லா முழுசா தெரியுதோ இப்ப நிமிர்ந்து பாருங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரப்புல் காபா, எங்கள் ரட்சகனின் கருப்பு காபாவே உன் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லுகின்ற பொழுதே உள்ளம் வெடித்து கண்ணீர் சிதறுகிறது. கேட்க மறந்த துவாக்கள் எல்லாம் இங்கே கேட்க மறந்து விடுகிறோம், அழுது கொண்டே நிற்கிறோம்.
வெடித்து அழுகிறார்கள். கண்ணால் காண்ட காட்சி. எவ்வளவோ கல் மனம் படைத்தவர்கள் போனாலும் அந்த கல் மனம் எல்லாம் அங்கே கசிந்து போகிறது. உள்ளம் அப்படியே மெழுகாய் உருகி போகிறது. அழுகிறார்கள். சொல்லுகிறோம், நீங்கள் துவா செய்யுங்கள். துவாவுக்கு வாய் வல்ல, வார்த்தை வல்ல. அழுகிறாங்க, அழுகிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தமிழ்ல சொல்லுவாங்க, பிரிந்தவர் சந்திக்கும் பொழுது சற்று அழுவது ஆறுதல் தரும் என்று சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் பார்க்காம இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு பிரியம். ரெண்டு பேரும் இவங்க இல்லாம அவங்க இருக்க மாட்டா, அவங்க இல்லாம இவங்க இருக்க மாட்டா. கொஞ்ச நேரம் பிரிஞ்சாலும் திரும்ப எப்ப பாக்குறதுன்னு தோணும். அப்படி இருப்பவர்கள் பிரிந்து சில மாதங்களோ சில வருடங்களோ ஆனதற்கு பின்னால் மீண்டும் சந்திக்கும் பொழுது வார்த்தைகள் வராது, கண்களில் கண்ணீர் தான் வரும். அது போன்று நான் நீண்ட நாட்கள் வாயில் முழுவதும் தேடிக்கொண்டிருந்த காபா என் கண் முன்னால் இருக்கிறது. நான் கேட்க மறந்து அழுகிறேன். யா அல்லாஹ், எனக்கு என்ன வேண்டுமோ உனக்கு தெரியும், என்னுடைய தேவை என்னவென்று உனக்கு தெரியும், நீ தந்து விடு. அதுக்கு சொன்னாங்க, சுருக்கமா சொன்னாங்க, உங்களுக்கு துவா கேட்க தெரியல, என்ன வார்த்தைன்னு தெரியலன்னு சொன்னா, காபத்துல்லாவை முதல்ல பார்க்கும்போது இந்த துவா செய்யுங்க. யா அல்லாஹ், இன்னையில இருந்து நான் கேட்கிற எல்லா துவாவையும் கபூல் செய்யுங்க. பூஸ்டர் பேக் இது என்னங்க, புரியுதா இல்லையா? முதல் காபாவை பார்க்கும்போது யாரெல்லாம் இப்போல இருந்து மௌத்து வரைக்கும் நான் கேட்கிற எல்லா துவாவையும் கபூல் செஞ்சிரு. பூஸ்டர் பேக் போட்டாச்சு. இதுக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கும் மௌத்து வரைக்கும் எல்லா துவாவும் கபூல் ஆகும். என் கண்ணை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, காபாவை பார்க்கும்போது நீங்கள் கேட்கிற துவா கபூல் ஆகும். நான் கேட்கிற இதுக்கு மேல கேட்கிற எல்லா துவாவையும் யா அல்லாஹ் கபூல் செஞ்சிரு. அல்லாஹ் நசீபை தருவானாக. எல்லோரும் நிய்யத்து வையுங்கள். ஏழை பணக்காரர் என்பது ஷர்த் அல்ல, படித்தவர் படிக்காதவர் என்பது நிபந்தனை அல்ல. என் உள்ளத்தில் ஆசை இருந்தால், என் உள்ளத்தில் தேட்டம் இருந்தால், காபாவை காண வேண்டும் என்று என்னுடைய உள்ளத்தில் காதல் தீயிட்டு எரிந்தால் என் காபாவை காண்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவான். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபை தருவானாக. கூடுதலா நான் ஒரு துவா அடிக்கடி சொல்லுவேன், ஞாபகம் இருந்தா சொல்லுவேன். இங்கிருப்பவர்கள் அப்படியே ஒரே தவாஃபில் செய்ய வேண்டும். இங்கிருப்பவர்கள் அத்தனை பேரும் ஒரே தவாஃபில் காபாவை சுற்றி வர வேண்டும். அல்லாஹ் தவாஃபை தருவானாக. நம் எல்லோருடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரித்து தருவானாக. இந்த வருடம் சென்றிருக்கிற ஹாஜிகளுடைய துவாக்களின் பொருட்டால் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் மன நிம்மதியான, பயம் இல்லாத, அச்சுறுத்தல் இல்லாத வாழ்க்கையெல்லாம் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.